ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு மரத்தில் மீனுக்குருவி, மீனுக்குருவியோட கணவர் பேர் ராஜுக்குருவியும் கூடு கட்டி வாழ்ந்து வந்தாங்க. அவங்களுக்கு சின்னு அப்படிங்கிற ஒரு பையன் இருந்தான். அந்த காட்டில் அது கூட்டுக்கு பக்கத்தில் மற்ற குருவிங்க பறந்து ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்கிறத பார்த்துச்சு. மற்ற குருவிங்க பறக்கிறத பார்த்த சின்னுக்கு தானும் பறக்கணும்னு ஆசை வந்துருச்சு. சின்னு அதோட ஆசையை அவங்க அம்மா அப்பா கிட்ட இப்படி சொல்லுச்சு.
அம்மா, அப்பா, எனக்கும் இந்த குருவிகளை போல பறக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. அவங்க எல்லாரும் ஜாலியா பறந்துக்கிட்டு விளையாடுறாங்க. அதே மாதிரி நானும் விளையாடணும் அம்மா. நானும் அவங்க கிட்ட பறந்து விளையாடவா?
இல்லடா செல்லம், நீ பறக்கிறதுக்கு இன்னும் ஒரு மாதம் ஆகும்டா. நீ சின்ன குழந்தல்ல, இப்போ நீ பறந்தனா மேலே இருந்து கீழே விழுந்துருவ, அப்புறம் அடிபட்டுரும்டா. சரியா? இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்துக்கடா சின்னு, அப்புறமேல் பறந்துக்கலாம், சரியா? இங்கே பாருடா சின்னு, பறக்கிறதுக்குன்னு ஒரு காலம் இருக்குது. சிறகுகளில் முடி இருந்தால் தான் உன்னால் பறக்க முடியும். உனக்கு இனிமே தான் சிறகுகளில் முடி வளரும். வளர்ந்ததுக்கப்புறம் ஜாலியாக பறக்கலாம், சரியா? சரி, நான் போய் சாப்பிட்றதுக்கு உணவு தேடிட்டு வரேன். நீங்கள் ரெண்டு பேரும் இங்கேயே இருங்க, சரியா? அப்படின்னு சொல்லிட்டு ராஜு குருவி உணவு தேட போயிருச்சு. சின்ன குருவிக்கு பறக்கணும்னு ரொம்ப ஆசை. அதோட ஆசையை அதால் கட்டுப்படுத்தவே முடியலை. அப்போதான் அதுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அப்பா வெளியில் போயிட்டாரு, அம்மாவை ஏதாவது சொல்லி வெளியே அமுச்சிட்டு நம்ம பறக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்துச்சு.
அம்மா, அம்மா, எனக்கு ரொம்ப பசிக்குது. அப்பா வர வரைக்கும் என்னால பசி தாங்க முடியாது. எனக்கு சீக்கிரமா போய் ஏதாவது சாப்பிட கொண்டு வாங்க அம்மா.
சரிடா செல்லம், நான் போய் உடனே ஏதாவது கொண்டு வரேன். நீ இங்கேயே இரு, சரியா? மீனுக்குருவி போன உடனே சின்ன குருவி கூட்டை விட்டு வெளியே வந்து பறக்கிறேன்னு சொல்லிட்டு கீழே விழுந்துட்டான். ரொம்ப அடிபட்டுருச்சு. வலி தாங்க முடியாம அம்மா அம்மா வலிக்குது, அம்மா வலிக்குது அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிட்டான். உடனே மீனுக்குருவி அங்கே வந்து சின்னுவை தூக்கிட்டு போய் கூட்டில் விட்டுருது.
என்னடா சின்னு, நாங்கள் தான் பறக்க வேண்டான்னு சொன்னோம்ல, இங்கே பாரு இப்போ எப்படி அடிபட்டிருக்குன்னு, இப்போ உனக்கு தானே தேவையில்லாத வலி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ராஜகுருவி அங்கே வந்துருச்சு. சின்னு, என்னடா ஆச்சு, ஏன் இப்படி பண்ணுற? உனக்கு பறக்கிற வயசு வரும்போது நாங்களே பறக்கிறதுக்கு கற்றுத்தரோம், இப்போ கொஞ்சம் அமைதியாக இரு.
அம்மா, அப்பா, என்னைய மன்னிச்சிருங்க. நீங்க எவ்வளவோ சொன்னீங்க, நான் தான் உங்க பேச்ச கேட்காம இப்படி பறக்கிறேன்னு கீழே விழுந்துட்டேன். இனிமே உங்க பேச்ச மீறி எதுவும் செய்ய மாட்டேன். என்னைய மன்னிச்சிருங்க.
இப்படியே சில நாட்கள் போச்சு. மீனுக்குருவியும் ராஜகுருவியும் சின்ன குருவிக்கு பறக்க கற்றுக் கொடுத்துட்டு இருந்தாங்க. சின்ன குருவியும் ஜாலியாக பறந்துட்டு இருந்தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கதைகள்லாம் கேட்கணுன்னா என்னோடய சேனலில் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.